இதில் பாருங்க, ஒன்று சிரிக்க வைத்தது, ஒன்று சீரழிய வைத்தது.
அருமை.
மீசைக்கு அதுக்கும் காரணமே கிடையாது.
ச்சே.
இப்போ நான் பாயிண்ட்டுக்கு வரேன்.
ஆ.
ஆறு வேணா டீ போடுறீங்க. உண்மையிலே தாய்க்குளங்கிற போகிற எல்லா தாய்க்குளும் பாராட்டுறேன், உங்களை வணங்குறேன், வாழ்த்துறேன்.
ஆஹா, தட்டுங்கக்கா தட்டுங்க.
ஆறு வகையான டீ போடுறீங்களே, ஒரு டீயாவது குடிக்கிற மாதிரி போடுறீங்களா?
ஆ.
அவன் டீயை குடிச்சிட்டு விக்கு விக்குன்னு கையை உதறி நுறையா கைக்க அவங்களும் சில போகிறான்.
ஹலோ, எங்க சாப்பாடை சாப்பிட்றதுனால தான் ஆண்களுக்கு இத்தா தண்டி தொப்பையே வந்திருக்கு தெரியுமா?
ஆமாம், குப் குப்பையாக போட்டால் தொப்பையாக தான் வரும்.
ஆ. உங்களுக்காக நாங்க பார்த்து பார்த்து சமைக்கிறோம் சார்.
நாங்கள் பதறி பதறியில் சாப்பிட்றோம், என்னத்தை வச்சிருக்காலோ என்னமோ.
ஓ ஆ ஆ
இன்னொரு விஷயம் சார், இன்னொரு விஷயம் சொல்கிறேன்.
ஆ
பொங்கல் எவ்வளோ நேரத்தில் கிண்டலாம் பெண்கள்?
இருபது நிமிஷம். ஆ, அரை மணி நேரம்.
அந்த அம்மா மூணு மணி நேரம் கிண்டுது பொங்கல் அன்னைக்கு. கரெக்டு கரெக்டு கரெக்டுன்னு அகப்பையை போட்டு வீட்டுக்காரர் மணி மூணே கால் ஆச்சு, இறக்கடி பொங்கலை, இருங்க செல்போனை உள்ளே ஓட்டுட்டு அதை தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு.
ஆ.
ஒருத்தன்ட்ட டிப்ஸு கேட்டுக்கிட்டே சமைச்சிருக்கேன்.
ஆ.
முந்திரி போடணும், அப்புறம் கிறிஸ்மஸ் போடணும், அப்புறம் செல்போனை போடணும், உள்ளே போட்டுருக்கு.
நாங்க சார், நாங்க யூடியூப் பார்த்து சமைச்சு கொடுக்குறோம் சார்.
இப்படி அங்கே சமைப்பாங்க.
எங்களுக்கு எல்லாத்தையும் பார்த்தா கூட கடைசி நாங்க பெண்கள் எதுக்கு உப்புமான்னு ஒண்ணு கிண்டி கொடுக்குறோம்?
ஆ, அப்போ நாங்கள் நான் சைக்கிள் டிப்பில் போக வேண்டியதான். அது போதும் அவன், அது போதும் ஜோலி. உண்மையிலே
என்னத்தை ஆக்கி போட்டாலும் இந்த ஆண்கள் பாராட்டுறாங்களா?
உண்மை உண்மையிலே இவங்களை பாராட்டணும்.
பெண்கள் நம்ம என்ன எதிர்பார்ப்போம் சார்? மாஸ் ஆ
உண்மையிலே சமையலில் எங்களுக்கு தெரியாத மாதிரி சொன்னால் கூட அருமையாக சமைப்பாங்க இவங்க.
ஆ நன்றி நன்றி.
இந்த பொங்கல் அன்னைக்கு ஒரு சின்ன சம்பவம். பொங்கல் அன்னைக்கு பொங்கல் கிண்டியிருந்தாங்க.
ம்.
இவங்க வீட்டுக்கு எத்தாப்புல சத்யா சினிமா தேட்டர்னு ஒன்று இருக்கும். பொங்கலை இறக்கணும்னு தேட்டர்லேருந்து இருபத்தஞ்சு பேர் சேராட்டோவில் வந்துட்டாங்க. மேடம் மேடம் கொஞ்சம் கொடுங்க, மேடம் கொஞ்சம் கொடுங்க, மேடம் கொஞ்சம் கொடுங்க. ஏ போங்கப்பா, அடுத்து வாங்கப்பா. மேடம் மேடம் கொடுக்காட்டி நாங்கள் போக மாட்டோம். என்னடான்னு பார்த்தா நான் சைஸாக போய் கேட்டேன், என்ன சார் போல் அன்பாக வாங்கிட்டு போகிறீங்களே பொங்கலை, எதுக்கு சார்? சார் இதில் தான் சார் போஸ்ட் ஓட்டினா கச்சு நிற்கும் சார், மித்ததில் ஓட்டினோம்னா கிழிஞ்சிக்கிட்டு போயிடுது சார், மலைக்கு கூட கிழியாது சார்.
என் வீட்டு பொங்கலுக்கு ஒருவே வரமாட்டா சார் என் வீட்டுக்கு.
நான் இவங்க வீட்டுக்காருக்கு என்ன நீ இதை கேட்க மாட்டீங்களா அப்படின்றேன். என்ன வாயத்தன்னு சொல்லுங்கண்ணே, ஏன்னா அவர் தான் முத பொங்கலை சாப்பிட்டவர். ஆறு நாள் ஆச்சு. உண்மையிலேயே இவங்க அந்த அதில் அல்வா செஞ்சாங்கன்னா பன்னெண்டு நாளைக்கு சாப்பிடலாம்.
சார் நல்லா சமைப்பேன் சார். ஆ ஆமா.
என்ன தட்டுலேருந்து எடுக்கவே ஆறு நாள் ஆகும். இழு பிய்யு வச்சு இப்படியெல்லாம் சமைச்சு இது சார், இதை யாரும் கிண்டல் பண்ணுறக்கா சொல்ல சார், எல்லா வீட்டிலும் நடக்குதா இல்லையா?
ஆ ஆ
ஒரு உண்மை சம்பவத்தை சொல்கிறேன்.
சொல்லுங்க.
தேனிக்குள்ளே அந்த மேகமலைக்குள்ளே காட்டுக்குள்ளே ஒருத்தர் வேலைக்கு போனேன் சார். வே வேலாயுதம்னு ஒருத்தன் காட்டுக்குள்ளே வேலைக்கு போனான்.
வந்துட்டானா அன்னைக்கு? ஐயோ.
புலி கடிச்சிருச்சு சார்.
ஆ
புலி கடிச்சு தாறு மாற மரத்தில் ஏறி குதிச்சு காம்பவுண்டு ஊச்சி வந்துட்டான். வந்து பார்க்குற ஒரு விரலை காணோம். சரி பரவாயில்ல சார், புலி கடிச்சவன் பொழைச்சிட்டேன் சார், ஆச்சரியம்.
ஆ
சாயந்தரம் பொண்டாட்டி வச்சு புளிக்குழம்பு சாப்பிட்டு செத்து போயிட்டேன் சார். அங்கே ஒரு அம்மா பார்க்கு, புத்தாண்டு எதுக்கு வந்து செத்து போயிட்டான்னு இருக்கான்.
சார் பாராட்டிக்கிட்டே இருக்கணும். பாராட்டினா நோ டென்ஷன் நோ பிபி. நாங்க கஷ்டப்பட்டு மாங்கு மாங்குன்னு சமைக்கிறோமே, பக்கத்துல நிற்போம். ஏன் தெரியுமா? இதை பத்தி ஒரு பாராட்டு பாராட்ட மாட்டாரா? ஆனா ஆண்கள் சாப்பிட்றது உத்து பார்த்தீங்கன்னா, நல்லா ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆண்கள் எப்படி சாப்பிடுவாங்க தெரியுமா?
ம்
இந்த மாடு தவிட்டு திங்கும்லாக்கா, அந்த மாதிரி cup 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 கப்புன்னு உள்ள தள்ளி ஏக்கடி ஏப்ப வேற விட்டு.
மாடு கையில் இல்லையா சார் சாப்பிடும்?
கப்பு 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 கப்பு. அது ஒரு மியூசிக்கோட சாப்பிட்ருக்கு. ஏன்னா அது ஒரு மியூசிக் மாடு.
ஐயோ,
கப்பு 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 பார்த்துங்க.
அப்படி சாப்பிடக்கூடாது சார்.
ம்
உங்க ஒய்ஃப் அப்படியே அதில் மல்லிகைப்பூ வச்சுட்டு முன்னுக்கு வந்து நின்னாங்கன்னா ஒரு பாட்டு எடுத்து விடுங்க.
ம் ஏன்
மல்லிகைப்பூ வச்சு வச்சு வாடுதே,
ஆடியன்ஸ்லாம் ஓடுது கொஞ்சம்.
அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே.
நம்மளை புக் பண்ணவங்களுக்கு தான் தெரியுது யார் யா புக் பண்ணது இவங்கள அப்படி.
அதெல்லாம் தேடல. மச்சான் எப்போ வர போற, மச்சான் எப்போ வர போற.
இந்த டிராஃபிக்கில் இருக்காரான், பத்து நிமிஷம் வந்துடும் மெசேஜ் பண்ணியிருக்காரு.
பாட்டுக்கும் கவுண்டரா சார்? சரி,
அதனால் பாவம் ரொம்ப நேரம் உட்காந்துட்டாங்க.
கண்டிப்பா ஆறரைல இருந்து உட்காருனா சாதாரண விஷயமா?
எங்கிட்ட ஒரு பழக்கம் என்ன, இந்த மைக்கு வந்து எனக்கு ஒரு பெரிய வியாதி. இது கிடைச்சா நாலு மணி நேரம் கூட பேசிக்கிட்டு இருப்பேன்.
ஆமா, டாக்டர் ஜோக்ல இருந்து டீச்சர் ஜோக்குக்கு போய் செருப்பு ஜோக்குக்கு போய்.
ஆனால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, சிரிப்புக்கு நேரம் ஒதுக்கலைன்னா டாக்டருக்கு நேரம் ஒதுக்கிறவங்க.
ம்
பார்த்தீங்களா? இன்றைக்கி எல்லா டாக்டரும் நல்லா இப்போ பார்த்தேன், சார்லாம் மேலே வந்து பரிசு வாங்கினேன். எங்கேயாவது ஒரு சில டாக்டர் இருக்காங்க பார்த்தீங்களா? ஒருத்தெல்லாம் டாக்டர் போய் உட்காந்தோடனே டாக்டர் சொன்னார், இருமுங்க, தும்முங்க, கையை ஊதுங்க, காலை ஊதுங்க, சட்டையை கலத்துங்க, மூச்சு விடுங்க.
ம்
என்ன செய்யுது அப்படின்னாரு. என் பொண்ணுக்கு சடங்கு பத்திரிக்கை கொண்டு வந்தேன் அப்படின்னா. ஓ முதல்ல சொல்ல நீ எங்கேயா கேட்ட, போய் அடுத்த ஆள்.
ஆ
உங்களுக்கு என்ன செய்யுது? ரொம்ப வேர்க்குது டாக்டர்.
ஐயோ
ஊசி போடவா? பேன் போடுங்க. போய் அடுத்த ஆள்வையா. உனக்கு என்னையா?
ஆ
சாப்பிடவே முடியல டாக்டர். என்கிட்ட கொண்டு வாங்க, நான் சாப்பிட்றேன். இதுக்கு சமைச்சா கொண்டு போக முடியும்?
ஏன் இதே மாதிரி எங்க ஊர்ல ஒருத்தர்.
அவன் கிடக்கட்ட அப்புறம் பார்த்துக்குறோம் அவனை. டாக்டர் ஊசி எடுத்துட்டு வர்றாரு. ஊசி போட போற நர்ஸு போடாங்க தட்டி விட்டாங்க.
ஆ ஆ
மறுபடியும் டாக்டர் ஊசி எடுத்துட்டு வர நர்ஸு போடாங்க. வந்த ஒன்று கோவம், ஒன்று ஊசியை போடுங்க அனுப்பிவிடுங்க சார்.
ஆ ஆ
இரநூறுவா வாங்கினீங்களே, ஏன் அவங்க தடுத்துக்கிட்டே இருக்காங்க? இதான் தடுப்பூசி.
எங்க ஊர்ல ஒருத்தர் சார்,
நேற்று பார்க்குறேன் அவன் ஐசோரில் படுத்து கிடக்காங்க. இப்படி அங்கே தடுப்பூசி போடுவாங்க.
அவனா செத்து போனான் படுத்தே.
வாயா அடுத்த ஆள் வாயா. அடுத்த ஆள் வந்து உட்காந்தார்.
ஆ ஆ
தொடையில் இவ்வளோ பெரிய காயம். டாக்டர் கேட்குறாரு, என்ன காயம்? பேசாம இருந்தான். தம்பி உங்களை தான் கேட்குறேன், தொடையில் என்ன காயம்? காதுகிட்ட போய் தொடையில் என்ன காயம்? அப்ப அமைதியாக இருந்திருக்கான். பக்கத்தில் ஒய்ப்பு நீங்களா சொல்லுமா ஏன் அமைதியாக இருக்கார்? அது ஊம காயமுங்க.
இப்ப ஊமை கைத்தட்டல் வரப்போகுது பாருங்க
ரொம்ப நன்றி.
சார். ஏன்ட்ட ஒருத்தர் டாக்டர்கிட்ட போனா சார்,
அவன்லாம் போயிருப்பேன் மணி நேரம் ஃபோன் பண்ணிக்கல். அவன்லாம் எதுக்கு போனேன்?
ஒருத்தன் மொட்டை மாடியில வெட்ட வழியில இத்தா தண்டி தொப்பையோட நின்றுட்டு இருந்தான்.
ஆ ரொம்ப சிரிச்சுறாங்க. அவ்வளோ பெரிய காமெடி கிடையாது. ஆ சொல்லுங்க.
நானே என் நகைச்சுவை விரும்புவேன் சார். ஒருத்த மொட்டை மாடியில வெட்ட வழியில இத்தா தண்டி தொப்பையோட நின்றுட்டு இருந்தான். நான் ஷாக் ஆயிட்டேன். பக்கத்துல போய் கேட்டேன், என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க? டாக்டர் தாம்மா வயித்த காய போட சொல்லியிருக்காரு, உனக்கெல்லாம் ஜென்மத்துக்கும்.
பார்த்தல சார், நீங்கள் ரொம்ப எதிர்பார்க்காங்கன்னு சொன்னேன். நான் எதுக்கு அந்த ஜோக்கை ஆரம்பத்திலே தடுத்தேன்? நீங்கள் இப்படி பரிதாபம் ஆயிருவீங்க பார்த்தியா? ஒரே ஜோக்கில் பதினஞ்சு வரை லைனாக அனுப்பியிருக்கேன். நான் கஷ்டப்பட்டு ஆடியன்ஸை உள்ளே கொண்டு வர, நீ வெளியே அனுப்ப. நான் நான் இன்கமிங், இந்த பிள்ளை அவுட் கோயிங்.
அது தடுப்பூசி ஜோக்குக்கு தடுப்பூசி போட போறாங்க சார்.
அதெல்லாம் ஒரு அம்மா சொல்லி போய் தயவு செய்து இந்த பக்கம் வந்துடுறாங்க அப்படின்னு போது.
இல்ல, பொதுவாகவே உண்மையிலே டாக்டர்கிட்ட போனா என்ன சொல்லுவாங்க? உப்பை குறைங்க உப்பை குறைங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலே நம்ம குறைக்க வேண்டிய உப்பு என்ன தெரியுமா? ஆண்கள் நீங்க எல்லாம் குறைக்க வேண்டிய உப்பு படபடப்பு. பொண்டாட்டி போன் வந்தோன்னா அந்த பொய்யை சொல்லவா இந்த பொய்யை சொல்லவா அப்படின்னு டென்ஷன் ஆவீங்க. ஆண்கள் குறைக்க வேண்டிய உப்பு படபடப்பு. பெண்கள் நம்ம எல்லாம் குறைக்க வேண்டிய உப்பு நச்சரிப்பு. பட்டை வாங்கி கொடு, நுட்டை வாங்கி கொடு, தட்டை வாங்கி கொடு. கல்யாணம் முடிஞ்ச புதுசுல ஆண்களுக்கு மண்டை நிறைய முடி இருக்கும். இப்ப வெறும் மண்டை மட்டும் தான் இருக்குன்னா என்ன அர்த்தம்? பூரா புடுங்கிருக்கீங்கன்னு அர்த்தம். பெண்கள் குறைக்க வேண்டிய உப்பு நச்சரிப்பு, வயதானவர்கள் குறைக்க வேண்டிய உப்பு தொணதொணப்பு, வக்கீல்கள் குறைக்க வேண்டிய உப்பு ஒத்தி வைப்பு. ஆனா என்னைக்குமே நம்ம குறைக்காத ஒரே ஒரு உப்பு சிரிப்பு. அதுதான் வாழ்க்கைக்கு மிக சிறப்புன்னு சொல்லிட்டு நல்லா சிரித்து கொண்டே இருங்கள், நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க.
ரொம்ப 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 நன்றி. இந்த விழாவை விலை உதவி தண்ணி ஸ்ரீ வீரா ஸ்டீல்ஸ் கம்பெனிக்கும் வந்திருந்த நம்ம நீதிபதி ஐயா, முக்கியஸ்தர், நம்முடைய காவல்துறை அதிகாரிகள், ஜீவன் டிவி, அதேபோல் கௌதம் ஜி மீடியா, அரிமா சங்கம், எல்லாருக்கும் நாங்கள் நன்றி சொல்கிறோம்.
ஆமா, தாராபுரம் அரிமா சங்கம்,
நாங்கள் லேட்டாக வந்தால் கூட எங்களை உட்கார்ந்து கடைசி வரைக்கும் உற்சாகப்படுத்திய தாய்க்குலங்கள், தந்தைமார்கள், குழந்தைகள் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறோம். என்னென்னைக்கும் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி தங்கட்டும், அது நிலைக்கட்டும், இறைவன் அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும் என்று சொல்லி இந்த புத்தாண்டு தினத்தை எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லி, இந்த புத்தாண்டு முள்ள பத்தாண்டுக்கு நீங்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை வேண்டி இந்த வாய்ப்புக்காக நன்றி சொல்லி அன்போடு விடைபெறுகிறோம்.
ஆஹா, நன்றி நன்றி நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.